எப்பா வாங்க.
ஆ.
நீங்க தானே அன்னைக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல உங்களுக்கு பெட்ஷீட் கொடுத்தனே?
ஆமாம்.
நீங்க தானே?
ஆமாம், நான் தான்.
ஐயோ, கை என்னாச்சு?
கை.
ஐயோ, இந்த கையோட எங்க போறீங்க? இப்படி வாப்பா. எங்க போறீங்க?
கோயம்பேடு தான் போகணும்.
கோயம்பேட்டுக்கா?
ஆமாம்.
இப்படி கோயம்பேடு போறீங்களா? உங்க பேர் என்ன?
படையப்பா தான்.
ஆ?
படையப்பா.
படையப்பாவா? சரி சரி.
ஆ.
ஐயோ, நீங்க இப்படி போனீங்களா, எனக்கு கஷ்டமா இருந்தது.
ஆ.
இது தாடியெல்லாம் இப்படி இருக்கு, என்னாச்சு? ஆ?
எனக்கு
காசு இல்லையா? சேவிங் பண்ணணுமா?
ஆமாம்.
சரி, வரீங்களா? சேவ் பண்ணிக்கிறீங்களா?
வரேங்க, வரேன்.
ஐயோ, பார்த்து வாங்க.
ஆ.
வண்டியில் உட்காருவீங்களா?
ஆ.
உட்கார முடியுமா?
வரேன்.
உட்காருங்க. பத்து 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 பத்து. ஐயோ, பத்து பத்து
ம்.
பார்த்து உட்காருங்க.
ஆ, அது.
மேலே மேலே மேலே. ஆ ஆ, ஏறிக்குங்க, தள்ளி உட்காருங்க. இந்தாங்க. போலாமா?
வரேங்க.
ஆ ஆ, இந்தாங்க, இதில் வச்சுக்கோங்க காலை. ம்.
ஆ.
போலாமா?
போகலாம்.
ஆ, போலாமாப்பா?
போகலாம்.
பிடிச்சிக்கோங்க.
ஆ.
எந்த கடைப்பா? இந்த கடையா?
அதாவது.
தோ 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 தோ. இப்போ இல்லாமா?
ம்.
பார்த்துக்கோ. ஆ, இறங்க. இருங்க, வரேன். வா. கொஞ்சம் சேவிங் பண்ணணும்ப்பா. ஆ ம். ஆ, இந்த ஒரு சேவிங் பண்ணிடுங்க. முகம் எப்படி இருக்குது? ஆ, முடி வெட்டிடுச்சவா? ஆ, வெட்டிடுங்க அவருக்கு ஃபுல்லாக க்ளீன். ஆ, பரவாயில்ல, இருக்கட்டும்.
அதான் அவங்க சொல்லுவாங்க போல. நீங்க தான் எடிட்டரா?
சூப்பர்.
ஐயா வந்து ஐயாக்கு முடி இல்லாத.
ஆமா. சூப்பர். காட்டுங்க. வாவ், செம்ம. எவ்வளோ பாச்சு?
150.
இதானங்க?
ஆமாம்.
Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. வாங்க. பார்த்து வரட்டுங்களா? இருங்க இருங்க, வரேன். உட்காருறீங்களா? வா, உட்கார் உட்காரு உட்காரு. ஆ, போலாமா? போலாமாப்பா?
ஆ, போகலாம்.
பிடிச்சிக்கோங்க.
ஆ.
இதோ இங்கே வாங்கிக்கலாமா?
ஆ.
இருங்க, நான் இறக்கி விட்றேன். பார்த்து வா.
ம்.
அப்படியே உட்காருங்க. பாயும் தலைகணி வாங்கிட்டு வந்துடுறேன். இங்கே உட்காரு. எப்பா, வாங்கிட்டேன்.
ஆ.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
ஆ.
நல்லா இருக்கு.
சரி சரி, நீங்கள் வண்டியில் உட்காருங்க முதல்ல.
ஆ.
இருங்க வரேன், நான் உட்காந்துக்கிறேன். நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கோங்க.
ஆ.
கால் அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஆ, பிடிச்சி வண்டியை பிடிச்சி பின்னாடி உட்காருங்க. ஆ, வச்சுக்க முடியுமா?
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் பேக் வந்துருங்க. பின்னாடி பின்னாடி போயிடுங்க. ஆ, உக்காருவா நான்?
உட்காருங்க.
போலாமாப்பா?
ஆ.
பிடிச்சிக்கோங்க.
ஆ.
பிடிச்சிக்கோங்க. எந்த இங்கே தானே இருப்பீங்க?
ஆமாம்.
ஆ, இறங்கி இருங்க இருங்க, நான் இறக்குறேன். இருங்க, அப்படி வண்டியில் உட்காருங்க, நான் இதை போடுறேன்.
சரி.
இதை பிடிச்சிக்கோங்க. பார்த்து. ஆ ஆ, பார்த்து உட்காரு. கோயம்பேட்டு ஈவினிங்காக போவீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடல.
சாப்பிட இன்னொருவா?
ஆ.
இங்கேயே உட்காந்துருக்கு, வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சரி.
ஆ, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க பின்னாடி.
ஆ.
ஆ, இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ஆ.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
ஆ. எப்பா உட்காரு, இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க உட்காருங்க, வரேன்.
ஆ.
படுங்க படுங்க. சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ, உட்காருங்க, சாப்பிட்ருங்க, நான் பிரித்து தரேன்.
ஆ. சரி.
சப்பளங்கால் போட்டுக்கோ. சாப்பிட்டுங்க, சாப்பிடவே இல்லைல்ல மதியானத்துல இருந்து கூட.
ஆ.
மேன். ஆ, இந்தா. என்ன ஊத்த?
ஆ.
இது ஊத்தவா? சாப்பிடு சாப்பிடு, பார்த்து பார்த்து சாப்பிடு சாப்பிடு. இந்தா. ஆ ஆ ஆ. கறி குழம்பு சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்குல்ல? தண்ணியா? க்ளோஸ் அப். சாப்பிட்டு சாப்பிட்டு. போதுமா? எடுத்துருவா? இந்தா. போதும்ல?
போதும் போதும்.
இருங்க, கீழே போட்டு வரேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? ஆ, சந்தோஷமா?
சந்தோஷமாக இருக்கு.
எத்தனை வயசுல இந்த மாதிரி ஆச்சு உங்களுக்கு?
குழந்தைல
குழந்தையில இருந்தே இருக்கா? கோயம்பேட்டுக்கு எப்போ வந்தீங்க?
அது 5 வயசுல வந்து.
5 வயசுல வந்தீங்களா? ஐயோ, சரி சரி. ஆ சரி, இப்போ உங்களுக்கு வேற எதுவும் தேவையா?
அப்புறம் கேட்குறேன்.
அப்படியா?
ஆ.
சரி, இப்போ நீங்க கோயம்பேட்டுக்கு நைட்டுக்கா தான் அங்கே போவீங்களா?
ஆமாம்
அது வரையும் இங்கே எப்படி எங்கேயாவது இருந்துருவீங்க?
ஆமாம்.
சரி சரி சரி. மேற்கொண்டு ஏதாவது உதவி வேணும்னா நான் வந்து உங்களுக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்லை எங்கேயாவது பார்த்தேன்னா நான் செய்கிறேன்.
ஆ சரிங்க.
சரியா? இப்போதைக்கு போதுமா இல்லை வேற ஏதாவது வேணுமா?
ஆ போதும் போதும்.
போதுமா? சரி.
ஆ.
என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லா இடத்துலையுமே பெட்ஷீட் போத்திருப்போம். அதில் ஒரு நபர் வந்து நம்ம கோயம்பேட்டில் இருக்கிறவர் வந்து பெட்ஷீட் போட்டிருப்போம். ஏன்னா ஒரு கை பார்த்தீங்கன்னா காட்டுங்கப்பா, இந்த சூழ்நிலையில இருக்கு அவருக்கு, ஓரமாக காட்டு, இந்த சூழ்நிலையில இருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வந்து வேற ஏதாவது உதவி தேவையான்னு கோயம்பேடு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அவர் அந்த நேரத்தில் இவர் இந்த பிளாட்ஃபார்ம் ஓரமாக நடந்து வந்துட்டு இருந்தாரு. என்ன ஒரு பிரச்சனைனா, இமீடியட் வந்து என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா, அவர் தாடிலாம் எடுக்காம ரொம்ப இதுவாக இருந்திருக்கிறாரு. அதனால எனக்கு அதை சேவ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் அவருக்கு சேவ் பண்ணி விட்டேன். என்ன அப்புறம் வேற ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டாரு. எனக்கு ஒரு பாய் தலகாணி இருந்தால் போதும் வச்சு படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால இந்த விஷயத்தை வரையும் அவருக்கு நான் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசுல வந்து கோயம்பேட்டுக்கு வந்திருக்கிறாரு. அங்கேயே இருந்து அவர் வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவருக்கு மேற்கொண்டு எந்த உதவியாக இருந்தாலும் நம்ம வந்து அவருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, சரிங்களா? இப்போதைக்கு அவர் தேவையான உதவிகளை வந்து அவருக்கு பண்ணியாச்சு. அப்பா சந்தோஷமா இருங்க, பார்த்து பத்திரமா போங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன், சரியா?
சரி.
பாருங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். என்னால் முடிஞ்ச ஒரு சமூக சேவை வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவி மனித நேயத்தை வந்து இவருக்கு வந்து பண்ணியிருக்கிறேன். மேற்கொண்டு வேற ஏதாவது உதவி தேவை யாருக்காவது இருந்ததுன்னா, எந்த மாவட்டத்துலையாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். அவங்கள வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம், சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம். அப்பா ரொம்ப நன்றிப்பா, வணக்கம்ப்பா, போயிட்டு வரட்டுமா?
ஆமாம். ஆ, சரிங்க.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். அப்பா வரேன்ப்பா,
வாங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.